இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன், லண்டனிலிருந்து. பொறிச்சொல் 761வது. ஏவு ஏவு. ஏவுறதென்றால் ஒருவர் வந்து இன்னொருவரை சொல்வது, அதை ஒருக்கா எடுத்துத்தா, இது ஒருக்கா வேண்டி கொண்டு வா என்ற வினையாக வருகிறது ஏவுதல். அதே போல் அதாவது நம்ம ஊரில் பேயை ஏவி விட்டுட்டினம் அப்படி என்றெல்லாம் சொல்லுவார்கள். அதே போல் ஒரு கோபக்காரரை அவள் ஏவித்தான் அவர் இங்கே வந்து இங்கே கத்தி போட்டு போகிறார், சண்டை பிடிச்சி போட்டு போகிறார் என்று கூட ஏவப்படுற அந்த சொல்லை சொல்லுகிறார்கள். அதே போல் நாங்கள் வேலை செய்யும் இடத்தில் எமது முதலாளிமாரோ அல்லது எமக்கு மேற்பட்ட அதிகாரி, அதாவது சூப்பர்வைசர் என்று சொல்லுவோம், இவர்கள் எல்லாம் எம்மிடம் வேலையை ஏவுவார்கள். இதை செய்து கொண்டு வா, இதை செய்து இன்றைக்கு முடித்து விடு, இதை அனுப்பிவிடு என்றெல்லாம் பலவாறு அவரவர் தொழிலுக்கு ஏற்ற மாதிரி வேலைகளை ஏவுவார்கள். பாடசாலையில் ஆசிரியர்கள் பிள்ளைகளிடம் இதை நாளை வரும் பொழுது இந்த கொம்புக்கு, அதாவது வீட்டு வேலை பாடத்தை செய்து முடித்து விட்டு வாருங்கள் என்று அவவும் அந்த ஏவுவா. அது சொன்னாலும் கூட அது ஒரு ஏவுதல். அதே போல் எமது அம்மா பெற்றோர்கள் எம்மிடம் வேலையை செய்ய சொல்லி ஏவுவார்கள். பெரியவர்கள் சின்னவர்களிடம் வேலையை ஏவுவார்கள். ஏவும்போது அவர்கள் விருப்பப்பட்டு செல்ல வேண்டும். ஏவி விட்டுட்டினம் மற்றவை என்று சொல்லக்கூடாது. இப்போ ஒரு நாட்டை காக்கும் வீரர் ஒருவருக்கு அல்லது போலீஸ்காரர் ஒருவருக்கு நாங்கள் ஒரு தகவலை கொடுத்து இன்னார் இப்படி செய்து விட்டோம் என்றால் அவர்கள் உடனடியாக அங்கு சென்று அவர்களை கைது செய்வார்கள், விசாரிப்பார்கள். அதுவும் ஒரு ஏவுதல் அல்லது அது ஒரு குற்றச்சாட்டை சொல்வதன் முதல் அது செய்கிறார்கள். நன்றி, வணக்கம்.